Hello friends, welcome. இந்த வீடியோவில் ஆட்டோட மூளை இருக்குது இல்லைங்களா, ஸோ அதோ வந்து பொரியல் செய்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து ரொம்ப ஈஸிங்க. ஸோ குழந்தைங்களுக்கும் வாரத்தில் ஒரு நாள் இல்லை 10 நாளைக்கு ஒரு தடவை கொடுத்தீங்கன்னா ரொம்ப வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நானும் அதனால தான் வாங்கினேன். இது க்ளீன் பண்ணுறது கூட ரொம்ப ஈஸி தாங்க. ஜஸ்ட் வந்து வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். முடிஞ்சதுன்னா அந்த நரம்பை எடுத்துக்கலாம். ஸோ நிறைய வீடியோஸில் நரம்பு எடுக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. எடுக்கிறனாலும் எடுக்கலாம், இல்லை எடுக்காமையும் செய்யலாம். அந்த காலத்துலலாம் எடுக்காம தான் செஞ்சாங்கன்னு எங்கள் பாட்டி சொன்னாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் சட்டியில் வந்துட்டு ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு போட்டுட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஸோ அதையும் போட்டுட்டு தக்காளி, கருவேப்பிலை அதெல்லாம் போட்டுட்டு இந்த மூளையை நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஸோ அதையும் போட்டு நல்லா இந்த மாதிரி முட்டை பொரியல் மாதிரி உடச்சி விட்டுக்கலாம். ஸோ ஒரு சில வீடியோவில் வந்துட்டு வேக வச்சு எடுத்திருப்பாங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் செஞ்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி தூள், சீரகத்தூள், சோம்புத்தூள். ஸோ உங்களுக்கு சுவைக்கு ஏற்ற மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை வந்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா இந்த தண்ணியிலேயே வந்து வெந்துடும். ஸோ இது வந்து முட்டை பொரியல் மாதிரி நமக்கு வந்த தண்ணி எல்லாமே வடிஞ்சு முட்டை பொரியல் மாதிரி வர்ற அளவுக்கு விட்டாலே போதுங்க. ஸோ மூளை வந்து நல்லாவே வந்து இந்த மாதிரி ஃப்ரை ஆயிரும், நல்லாவே வந்து வெந்துடும். ஸோ இதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கும் போது அவங்க முட்டை பொரியல் மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு ரொம்ப விரும்பியும் சாப்பிடுவாங்க. இதெல்லாமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம ஈஸியான ஒரு டிஷ் தான். ஸோ எப்போயுமே வந்து சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி அந்த மாதிரி சமைக்கிறவங்க இது டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you for வாட்சிங்.